அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மத் வ அலா ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இது ஃபிக்ஹ் வகுப்பு, அதாவது மார்க்க சட்டங்கள், ஷரியத் சட்டங்கள் தொடர்பான வகுப்பு. இந்த வகுப்பில் நாம் இஸ்லாத்தில் பலதார மணம், ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் முடிப்பது ஏன் அனுமதிக்கப்பட்டுள்ளது என்பதை குறித்து சில விஷயங்களை பார்க்கலாம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, நாம் ஏற்கனவே ஒரு அடிப்படை விஷயத்தை சொல்லியிருக்கிறோம். மார்க்கத்தில் எந்த சட்டம் சொல்லப்பட்டிருந்தாலும் கூடும், கூடாது, அவசியம் என்று எந்த சட்டம் சொல்லப்பட்டிருந்தாலும், ஹராம், ஹலால், வாஜிப் என்றெல்லாம் இந்த சட்டங்களுக்கு பின்னால் அல்லாஹுடைய மிகப்பெரிய விஸ்டம், அல்லாஹுடைய மிகப்பெரிய ஞானம் நிச்சயமாக இருக்கும். இந்த ஞானம் இல்லாமல், அந்த நுட்பம் இல்லாமல் ஏதோ ஏனோ தானோ என்றெல்லாம் சட்டங்கள் சொல்லப்பட்டு இருக்காது. ஆக இந்த விஷயத்தில் நாம் உறுதியாக இருந்தால், இஸ்லாமிய மார்க்கத்திலே ஒரு ஆண் ஒரே நேரத்தில் நான்கு மனைவிகளை திருமணம் முடித்து நான்கு மனைவிகளை தன்னுடைய திருமணத்தில் வைக்கலாம் என்று அல்லாஹ் அனுமதியை தந்திருக்கிறான், அந்த சட்டத்தை சொல்லியிருக்கிறான் என்றால் இது வீணுக்காக கிடையாது. இதற்கு பின்னால் நிச்சயமாக மனிதர்களுக்கான நன்மை இருக்கும் என்பதை அடிப்படையாக நாம் என்ன செய்ய வேண்டும், நம்பிக்கை கொள்ள வேண்டும். அது எதற்காக என்பதையெல்லாம் பேசுவதற்கு முன்பாக இன்னொரு விஷயத்தை நாம் விளங்கிக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதுதான் அன்பார்ந்தவர்களே, இந்த பலதார திருமணம் குறித்து சில மற்ற மதத்தினர்கள் நினைச்சுகிறார்கள், இஸ்லாத்தை கொச்சைப்படுத்தும் விதமாக பேசுகிறார்கள், இஸ்லாத்தை தவறாக நினைச்சுகிறார்கள். இந்த நான்கு திருமணங்கள், பலதார மணம் என்கிற இந்த தலைப்பை, இந்த விஷயத்தை வைத்து இஸ்லாத்தை மக்களுக்கு மத்தியில் தவறாக சித்தரிக்கிறார்கள். ஆக அதற்கான ஒரு அடிப்படை பதிலை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாம் மனிதர்கள் அந்த காலத்திலே ஒரே ஒரு திருமணம் முடிக்கக்கூடியவர்களாக இருந்து அவர்களுக்கு மத்தியில் வந்து ஒரு திருமணம் பத்தாது, நான்கு திருமணங்கள் நீங்கள் முடிக்கலாம் என்று ஒரே திருமணம் முடித்து ஒரே மனைவியோடு வாழக்கூடிய ஆண்கள் இருக்க பூமியில் அவர்களுக்கு பலதார மணத்தை சொல்லிக் கொடுத்த மார்க்கமல்ல இஸ்லாம். மாறாக கணக்கு வழக்கு இல்லாமல் பத்து திருமணங்கள், இருபது திருமணங்கள் என்று முடித்துக் கொண்டிருந்த காலகட்டத்தில் வந்து நான்கு தான் கடைசி என்று வரம்பு போட்ட மார்க்கம் இது.
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குர்ஆனிலே சொல்கிறான், நிசா அத்தியாயத்தின் ஆரம்ப வசனத்திலே, ஃபன்கிஹு மா தாப லக்கும் மினன் நிசாஇ மஸ்னா வ சுலாஸ வ ருபா'. உங்களுக்கு பிடித்த பெண்களை பேசி நிச்சயம் செய்து இரண்டு திருமணங்கள் அல்லது மூன்று அல்லது நான்கு என்று திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள். வஇன் ஹிஃப்தும் அல்லா தஅதிலு, அந்த மனைவிகள் மத்தியில் உங்களால் நீதமாக நீதியை நிலைநாட்டி அவர்களோடு நடந்து கொள்ள முடியாது என்று நீங்கள் பயப்பட்டால் ஃபவாஹிதா, ஒரே ஒரு மனைவி போதும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த விஷயத்திலே ஒரு இஸ்லாத்தின் பால் முஸ்லிம் அல்லாதவர்களை அழைக்கக்கூடிய பணி செய்து வந்த ஒரு பிரபலமான ஒரு ஆளுமை, அவர்களிடத்தில் யாரும் இந்த கேள்வி கேட்டார்கள், இஸ்லாமிய நான்கு திருமணங்கள் என்று சொல்கிறார். அதற்கு அவர்கள் பதில் சொல்லும் பொழுது சொன்னார்கள், நீங்கள் எந்த வேதத்தை நம்புகிறீர்களோ அந்த வேதத்திலிருந்து நீங்கள் என்ன செய்யுங்கள், ஒரே ஒரு மனைவி போதும் என்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வந்து காட்டுங்க. காட்டவே முடியாது. எந்த வேதத்தில் இருந்தும் ஒரே ஒரு மனைவி உங்களுக்கு போதும் என்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு வந்து காட்ட முடியாத. ஆனால் குர்ஆனில் அந்த ஸ்டேட்மெண்ட் உண்டு. அல்லாஹ் என்ன சொல்கிறான், ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவிகள், அந்த ரெண்டு மூன்று அல்லது நாலு மனைவிகள் மத்தியில் உங்களால் நீதமாக நடந்து கொள்ள முடியாது என்று நீங்கள் பயந்தால் ஒரே ஒரு மனைவி போதும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இந்த ஸ்டேட்மெண்ட் எந்த வேதத்திலிருந்தும் காட்டு கொண்டு வந்து காட்ட முடியாது. நீதம் என்றால் என்ன? இரவை இரண்டு அல்லது மூன்று மனைவிகள் இருக்கிறார்கள் சொன்னால் இரவை அவர்களோடு சமமாக கழிப்பது, ஒரு இரவு இங்கு என்று சொன்னால் அடுத்த இரவு அங்கு, இப்படி. அதேபோல் பொருளாதாரம், பொருளாதாரத்தை நீதமாக பிரிப்பது. ஆக இந்த விதத்திலே நீதமாக நடந்து கொள்ள முடியும் என்று சொன்னால்தான் அடுத்த திருமணம் முடிக்க மார்க்கத்தில் அனுமதி உண்டு. நீதமாக நடந்து கொள்ள முடியாது என்கிற பயம் இருந்தால் இரண்டு திருமணம் முடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அல்லாஹ் சொல்கிறான், ஒரு மனைவி போதும். ஆக அன்பார்ந்தவர்களே, ஒரே திருமணம் முடித்து ஒரே மனைவியோடு வாழக்கூடிய மக்கள் மத்தியில் வந்து இஸ்லாம் நினைச்சவில்லை, இரண்டு மூணு நாலு என்று திருமணம் முடித்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லவில்லை. மாறாக அந்த காலத்தில், அதுவும் அரபு தேசத்தில் மாத்திரமல்ல, இந்தியா உள்பட பரவலாக இருந்தது பல திருமணங்கள் முடிக்கக்கூடிய அந்த பழக்கம். அந்த காலகட்டத்தில் வந்து நான்கு தான் கடைசி என்று வரம்பு போட்ட மார்க்கம் இது. இது இஸ்லாம் தான் பலதார மணத்தை சொல்லிக் கொடுப்பது போல் பேசுவார்கள், அப்படி அல்ல என்பதை நாம் முதலாவதாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் மாணவர்களே, இந்த பலதார மணம் தொடர்பாக இஸ்லாத்தை குறித்து விமர்சிக்கும் விதமாக பேசும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் முடித்ததையும் என்ன செய்வார்கள், விமர்சித்து பேசுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அதை குறித்தும் சுருக்கமாக சொல்வதாக இருந்தால், நபிகள் நாயகம் அவர்களுக்கு அல்லாஹ் ஆம் பதினோரு திருமணங்கள் முடிக்க அனுமதி தந்தான். அந்த காலத்தில் பதினோரு திருமணம் எல்லாம் பரவலாக இருந்த விஷயம். நபிகள் நாயகம் மாத்திரம் செய்யவில்லை, அந்த காலத்தில் நபிகள் நாயகம் செய்தார்கள். அல்லாஹ் அவர்களுக்கு பதினோரு திருமணம் என்று அனுமதித்தான். இந்த சமூகத்தில் கியாமத் வரை உள்ள சட்டம் என்று பார்த்தால், உலக அழிவு நாள் வரை உள்ள சட்டம் என்று பார்த்தால், ஒரு நேரத்தில் நான்கு மனைவி என்று இது மற்றவர்களுக்குள்ள சட்டம். நபிகள் நாயகம் அவர்கள் பதினோரு திருமணங்கள் முடித்தார்கள் என்பதை அடிப்படையாக வைத்து தவறாக பேசக்கூடியவர்கள் யூதர்கள் அல்லது நசாராக்கள் என்று இருந்தால் அவர்களிடத்தில் நாம் கேட்க வேண்டிய கேள்வி என்ன என்று பார்த்தால், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்கிற நபி அவர்களும் ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணம் முடித்திருந்தார்கள். சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் என்கிற தூதர், சாலமன் என்று சொல்வார்களே கிறிஸ்தவர்கள், அவர்கள் அவர்களுடைய தந்தை தாவூத் அலைஹிஸ்ஸலாம், டேவிட் என்று சொல்வார்களே, இந்த தூதர்கள் ஒன்றுக்கு மேற்பட்ட பல திருமணங்கள் முடித்திருந்தார்கள். அவர்களுக்கும் பல மனைவிகள் இருந்தன. இதை யூதர்களும் நம்புவார்கள், கிறிஸ்தவர்களும் நம்புவார்கள். ஆக முஹம்மது நபி அவர்கள் மட்டும் இந்த வரலாற்றிலே பதினோரு திருமணம் முடித்திருந்தால் அதை விமர்சனம் செய்யக்கூடிய ஒரு பொருளாக ஆக்குவதில் ஏதோ நியாயம் இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் அப்படி இல்லையே. இந்த நசாராக்கள் நபியின் திருமணங்களை அடிப்படையாக வைத்து தவறாக பேசுவதாக இருந்தால் அந்த நசாராக்கள் சாலமன், டேவிட் என்று அவர்கள் அழைக்கக்கூடிய சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், ஆபிரகாம் என்று அழைக்கக்கூடிய இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இந்த தூதர்களும் பல திருமணங்கள் முடித்திருக்கிறார்கள். ஆக இது இறைவன் அனுமதித்த ஒரு விஷயம், அதை அவர்கள் செய்தார்கள். அதில் விமர்சனம் செய்வதற்கு ஒன்றும் இல்லை. சரி, இதே விமர்சனம் செய்யக்கூடியவர்கள் இங்கு இந்தியாவிலே ஹிந்துசாக இருந்தால் அவர்கள் நபியின் வாழ்க்கையை குறித்து, திருமண வாழ்க்கையை குறித்து கொச்சையாக பேசினால் அவர்களிடத்தில் நாம் கேள்வி கேட்கலாம். நீங்கள் நம்புகின்ற ராம் என்பவருடைய தந்தை தசரத் அவர்களுக்கு எத்தனை மனைவி? அவர்களுக்கு பிரைமரியாக மூன்று மனைவிமார்கள் இருந்ததாகவும், அடிப்படையாக பிரைமரியாக கௌசல்யா, கைகை, சுமித்ரா என்று மூன்று முக்கியமான மனைவிமார்களும் முன்னூத்தி ஐம்பது சின்ன மனைவிமார்கள், ஜூனியர் என்று சொல்கிறார்கள், சின்ன சின்ன மனைவிமார்கள் இப்படி இருந்தார்கள் என்பதாக தசரத் அவர்கள் பற்றி வரலாறு சொல்கிறது. இவர்களுடைய வரலாறு நாம் கிடையாது, இவர்கள் சொல்லிய சொல்லக்கூடிய வரலாறு சொல்கிறது. இன்னொரு பக்கம் கிருஷ்ணா அவர்களையும் கடவுளாக இவர்கள் நம்புகிறார்களே, வணங்குகிறார்களே, அவர்களுக்கு பிரின்சிபலாக பிரைமரியாக எட்டு மனைவிமார்கள் என்பதாகவும், அந்த எட்டு மனைவிமார்கள் அல்லாமல் பதினாறாயிரத்தி நூத்தி எட்டு மனைவிமார்களும் இருந்தார்கள். இந்த கணக்கெல்லாம் எங்கு போய் சொல்வது? ஆக அன்பார்ந்தவர்களே, யாருக்கும் நம்முடைய நபியை குறித்து கொச்சையாக பேசுவதற்கு ரைட்ஸ் கிடையாது, தகுதி கிடையாது. ஒட்டுமொத்த உலகத்திலே யாரும் செய்யாத ஒரு காரியத்தை முகமது நபி செய்யும் விதமாக இந்த பதினோரு திருமணங்களை முடித்திருந்தால் ஏதோ விமர்சனம் செய்வதற்கு அவரிடத்தில் ஒரு பாயிண்ட் இருக்கிறது என்று சொல்லலாம். ஆனால் அப்படி கிடையாது. அதே போல அன்பானவர்களே, இஸ்லாத்தை பொதுவாக, குறிப்பாக நபிகள் நாயகம் அவர்களை குறித்தும் பொதுவாக இஸ்லாத்தை குறித்தும் என்ன செய்வார்கள்? இப்படி இஸ்லாம் பலதார மணத்தை அனுமதிக்கிறது. இஸ்லாம் மட்டுமா அனுமதிக்கிறது? எல்லோரும் அனுமதிக்கிறார்கள். சொல்ல போனால் இஸ்லாம் வரம்பே இல்லாமல் இருந்த காலகட்டத்தில் வரம்பு போட்டது, நாளோடு முடித்துக் கொள்ள வேண்டும் என்று. ஒரே நேரத்தில் நாலு தான், அதற்கு மேல் அனுமதி இல்லை. ஆக அடிப்படையாக இஸ்லாத்தை அல்லது நபிகள் நாயகம் அவர்களை இந்த விஷயத்திலே கொச்சையாக பேசுவதற்கு யாருக்கும் அனுமதி கிடையாது, தகுதி கிடையாது, உரிமை கிடையாது என்பதை புரிந்து கொண்டு அடுத்த கட்டமாக, சரி, இஸ்லாம் ஏன் நான்கு திருமணங்களை அனுமதிக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அவர்களுடைய ஃபீலிங்ஸ், அவர்களுடைய சிந்தனைகள் என்றெல்லாம் பார்த்தால் பல வித்தியாசங்கள் உண்டு. இந்த ஃபெமினிசம் ஃபெமினிசம் என்று பேசக்கூடியவர்கள் ஆண்களும் பெண்களும் சமம் என்று சொல்வார்கள். என்னதான் சமம் என்று சொன்னாலும், ஆம், பல உரிமைகளில் சமம் என்று அவர் அவர்கள் சொல்வதை நாம் ஏற்றுக்கொண்டாலும் எல்லா விதத்திலும் ஆண்கள் பெண்கள் என்னாக முடியாது, சமமாக முடியாது. அப்படிப்பட்ட விஷயங்களில் ஒன்றுதான் என்னது, பலம், சக்தி என்று பார்த்தாலும் வித்தியாசம் உண்டு. அதே நேரத்திலே இந்த ஃபீலிங்ஸ், இந்த சிந்திக்கக்கூடிய விஷயங்கள் என்று பார்த்தாலும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் வித்தியாசம் உண்டு. அதில் ஒரு அடிப்படை வித்தியாசம் தான் என்னது, பெரும்பாலும் பொதுவாக ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் போதுமானது. ஒரு மனைவி தன்னுடைய ஹஸ்பண்டோடு, அந்த ஹஸ்பண்ட் அந்த மனைவியுடைய இச்சையை பூர்த்தி செய்யக்கூடியவராக இருக்கிறார் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு சிந்தனைகள் வேறு பக்கம் போகாது. பெரும்பாலும் ஒரு பெண்ணுக்கு, வைஃபாக இருக்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு ஹஸ்பண்டை விட்டு வேறு இடங்களில் சிந்தனைகள் போகும் என்று சொன்னால் அது நிச்சயமாக ஹஸ்பண்டுடைய அணுகுமுறை சரியாக இருக்காது. அந்த பெண்ணுடைய அந்த இயற்கை தேவையை, இச்சை பூர்த்தி செய்வதை அவர் சரியாக பூர்த்தி செய்யக்கூடியவராக இருக்க மாட்டார், கவனம் செலுத்த மாட்டார், சரியாக பேச மாட்டார், அந்த பெண்ணோடு உடல் உடல் உறவு கொள்ள மாட்டார் என்கிற பிரச்சனைகள் இருந்தால்தான் பெரும்பாலும் என்னாகும், அந்த பெண் வேறு ஆணை தேடி போகக்கூடியவளாக மாறி விடுகிறாள். ஆனால் அந்த ஹஸ்பண்ட் அந்த பெண்ணுடைய தேவையை பூர்த்தி செய்யக்கூடியவராக இருப்பார் என்று சொன்னால் பெரும்பாலும் அந்த பெண் என்ன செய்ய மாட்டாள், அடுத்த ஆணை நோக்கி பார்க்க மாட்டாள், அடுத்த ஆணோடு தொடர்புகள் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றெல்லாம் யோசிக்க மாட்டாள். இது பெண்களுடைய இயல்பு. அவர்களுக்கு ஒரு ஆணுடைய அட்டென்ஷன் கிடைத்தால் போதுமானது, ஹஸ்பண்ட் போதும், ஒருவர் போதும். இது பெண்களுடைய நிலை. ஆனால் இந்த விஷயத்தில் ஆண்கள் பெண்கள் மாதிரியே தான் இருப்பார்களா என்று கேட்டால் இல்லை. ஆண்கள் பெண்கள் சமம் சமம் என்று சொல்லக்கூடியவர்களா இருந்தாலும் மனசாட்சி தொட்டு சொன்னால் இல்லை. இந்த விஷயத்தில் நிச்சயமாக ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மத்தியில் வித்தியாசம் உண்டு. ஒரு ஆண் என்னதான் பெண் அந்த ஆணுடைய ஹஸ்பண்டுடைய இச்சை பூர்த்தி செய்வதில் ஒத்துழைப்பு தரக்கூடியவளாக இருந்தாலுமே அந்த ஆணுக்கு இன்னொரு பெண் தேவைப்படுவாள்.
ஆண்களுடைய இயல்பே இப்படிதான் என்று நியாயமாக யோசிக்கக்கூடியவர்களாக இருந்தால், நியாயமாக பேசக்கூடியவர்களாக இருந்தால் இதை ஏற்றுக்கொள்வார்கள். ஆம், ஆண்களுடைய இயல்பு இப்படிதான். சரி, ஆண்களுடைய இப்படி ஒரு இயல்பு இருக்க, இதில் குறிப்பாக பெண்களுக்கு மாதவிடாய் என்கிற ஒரு விஷயத்தையும் இறைவன் விதித்து விட்டான். அந்த மாதவிடாய் காலத்தில் ஏழு நாட்கள் ஒன்பது நாட்கள் சேர முடியாமல் இருக்க, இதே பிரசவ ரத்த போக்கு என்று இருந்தால் நாற்பது நாட்கள் சேர முடியாமல் இருக்க, இப்படியெல்லாம் பல காரணங்களும் இடையில் வரும் பொழுது மேலும் பல பெண்கள் என்ன செய்வார்கள், ஆணுக்கு எவ்வளவு இச்சை பூர்த்தி செய்வதற்கான தேவை இருக்குமோ அந்த அளவுக்கு அந்த பெண்கள் ஒத்துழைப்பு தரமாட்டார்கள். இப்படியும் ஒரு பிரச்சனை உண்டு. ஒத்துழைப்பு தரமாட்டார்கள், ஒத்துழைப்பு தர தருவதில்லை, அல்லது மாதவிடாய் ஏற்படுகிறது, பிரசவ ரத்த போக்கு ஏற்படுகிறது. இதற்கு மேல் ஒரு ஆணுக்கு மனைவி என்னதான் ஒத்துழைப்பு தந்தாலும் சிந்தனைகள் வேறு பக்கம் அதிகமாக போகும். இப்படி பல காரணங்கள் இருக்க அந்த ஆண் சுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும். தன்னுடைய இச்சை பூர்த்தி செய்வதற்கு இறைவன் அனுமதிக்காத விதத்தில் நாம் தப்பான வழியில் போகக்கூடாது என்று சொன்னால், சுத்தமான ஒரு வழிமுறையை சட்டமாக இறைவன் கொடுத்தால் தானே, அதற்காக தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், இரண்டு திருமணம் மூன்று திருமணம் என்று அதிகபட்சம் நான்கு திருமணங்களுக்கு அல்லாஹ் அனுமதி தருகிறான். தப்பான வழியில் போகக்கூடாது, சுத்தமான வாழ்க்கை வாழ், சுத்தமான விதத்திலே அனுமதிக்கப்பட்ட வழிமுறையிலே தன்னுடைய இச்சை பூர்த்தி செய்து கொள், தப்பான வழியில் போகாதே என்று சுத்தமான ஒரு சமூகத்தை உருவாக்குவதற்காக தான் இந்த சட்டமே தவிர, இதை பெரும்பாலும் நினைச்சுகிறார்கள், தவறாக பார்க்கிறார்கள். சமூகத்தில் விபச்சாரம் என்கிற தப்பான வழியில் போகிறார்கள், அதற்கு பல பெயர்களை வைத்திருப்பார்கள். விபச்சாரம் என்று டைரக்டாக சொல்வார்கள். சில பேர் நினைச்சுவார்கள் சின்ன வீடு என்று சொல்வார்கள், திருமணமே இல்லாமல் வாழ்ந்தால் சின்ன வீடு என்பார்கள். இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது சமூகத்தில் நாம் பார்க்கிறோமா இல்லை, இந்த பிரச்சனை இருக்கிறதா இல்லையா? அதற்கு ஒரு தீர்வு தான் என்னது? இப்படி ஏன் தப்பான வழியில் போகிறீர்கள்? பொறுப்பெடுத்து பொறுப்பெடுத்து அந்த பெண்ணுடைய பொறுப்பை திருமணம் முடித்து கணவனாக பொறுப்பெடுத்து பொறுப்பான வாழ்க்கை வாழுங்கள், சுத்தமான வாழ்க்கை வாழுங்கள் என்றுதான் இஸ்லாம் சொல்கிறது. ஆனால் இதை தப்பான ஒரு விபச்சாரம் செய்தால் தப்பாக பார்க்கிறார்களோ இல்லையோ, ஆனால் இரண்டாவது திருமணம் முடித்தால் தப்பாக பார்க்கிறார்கள், கொச்சையாக பேசுகிறார்கள் மக்கள். ஆனால் இஸ்லாம் அதை அனுமதிக்கிறது என்றால் என்ன காரணம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் அதே நேரத்தில் ஆளாளுக்கு எல்லோரும் இரண்டு மூன்று திருமணங்கள் முடிப்பதற்கு மார்க்கத்தில் அனுமதி இல்லை. கண்டிஷன் என்ன? இரண்டு திருமணம் முடித்தால் மூன்று முடித்தால் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். ஆனால் ஒருவரோ ஒரு மனைவிக்கு அவர் நேரம் தருவதில்லை, ஒரே ஒரு மனைவிதான், அந்த மனைவியோடு தன்னுடைய இச்சை சரியாக பூர்த்தி செய்து செய்வதில்லை, அந்த மனைவியை பாசமாக பார்த்துக் கொள்வதில்லை, அந்த ஒரு மனைவியோடு அந்த நபருடைய அணுகுமுறையை சரியில்லைன்னு சொன்னால் அடுத்த திருமணம் முடித்தால் எப்படி பார்ப்பார்? ஆக கண்டிஷன் இல்லாமல் எல்லாம் ஆளாளுக்கு செய்யும் செய்யும் விதமான ஒரு சட்டம் அல்ல இது. அந்த கண்டிஷனுக்கு உட்பட்டுதான் செய்ய வேண்டும். ஆக அன்பார்ந்தவர்களே, இந்த பலதார மணம் என்பது இஸ்லாம் யாருமே சொல்லாத ஒரு காலத்தில் இஸ்லாம் உருவாக்கி வைத்த ஒரு சட்டம் அல்ல, இஸ்லாம் வரம்பு போடக்கூடிய ஒரு மார்க்கம் என்பதையும், குறிப்பாக நபிகள் நாயகம் என்று ரசூலை குறித்து யாராவது பேசினால் உலகத்தில் நபிகள் நாயகம் முகமது நபி என்கிற ஒரு மனிதர் மாத்திரம் அப்படி செய்யவில்லை, அதை விட அதிகமாக எல்லாம் பல பேர் செய்திருக்கிறார்கள் என்பதையும், அதே நேரத்திலே இந்த பலதார மணம் என்கிற விஷயத்தை மார்க்கம் ஏன் அனுமதிக்கிறது, அல்லது ஏற்கனவே இருந்த அந்த பழக்கத்தை நான்கு என்கிற வரம்பை போட்டு ஏன் அதை அங்கீகரிக்கிறது, அப்ரூவல் தருகிறது அந்த விஷயத்துக்கு, அந்த நடைமுறைக்கு என்று சொன்னால், ஆண்கள் பெரும்பாலும் மனைவி இருந்தாலும் மனைவியுடைய ஒத்துழைப்பு இருந்தாலும் பல சந்தர்ப்பங்களில் அவர்கள் தப்பான வழிக்கு போவதற்கான வாய்ப்புகள் உண்டு உண்டு. அதுதான் நடைமுறை சொல்லக்கூடிய விஷயம். அதெல்லாம் கிடையாது, கண்ட்ரோலாக இருக்கலாம், ஏதாவது சொன்னாலும் அது வெறுமனே வாய் பேச்சுக்கு அது கேட்பதற்கு அழகாக இருக்கலாம். எல்லா ஆண்களும் ஒரே மனைவியோடு சந்தோஷமாக வாழ வேண்டும், இங்கங்கு போகக்கூடாது, கண்ட்ரோலாக இருக்க வேண்டும் என்று என்னதான் வாய் பேச்சின் அடிப்படையில் பேசினாலும் நடைமுறையில் அது என்ன கிடையாது, சாத்தியம் கிடையாது. ஆகவேதான் இஸ்லாம் ஹராமில் போகக்கூடாது என்பதற்காக, தடுக்கப்பட்ட வழியில் போகக்கூடாது என்பதற்காக பலதார மணம் என்பதை அனுமதிக்கிறது என்கிற அந்த அடிப்படை காரணத்தை நாம் சொன்னோம். இது போக நிறைய காரணங்கள் சொல்லலாம். லாஜிக்கலி கூட என்ன செய்வார்கள் சில பேர், உலகத்திலே ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம், ஆண்களை விட எண்ணிக்கையில் பார்த்தால் பெண்கள் தான் அதிகம். அப்படி இருக்க ஒரு ஆணுக்கு ஒரே பெண் தான் என்று சொன்னால் பல பெண்களுக்கு லாஜிக்கலி பார்த்தால் ஆண் துணை கிடைக்காமலே போகலாம். அதுபோக பல இடங்களிலே திருமணம் முறிந்து விட்டால், டிவோர்ஸ் ஆகிவிட்டால் ஆண்களுக்கு அடுத்த திருமணம் இலகுவாக நடந்து விடுகிறது பல இடங்களில். ஆனால் பெண்களுக்கு தான் என்னது, டிவோர்ஸ் ஆகிவிட்டால் அல்லது வயது கூடிவிட்டால் அடுத்த வரன் கிடைப்பது மிக மிக கஷ்டமான ஒரு காரியமாக ஆகிவிடுகிறது. அப்படி இருக்க மறுமணம், பலதார மணம் என்கிற ஒரு அனுமதி இருந்தால் ஏற்கனவே திருமணம் முடித்தவர்களாவது என்ன செய்யலாம், நீதமாக நடந்து கொள்ள முடியுமே ஆனால், பொறுப்பெடுத்து காப்பாற்ற முடியுமே ஆனால் அவர்கள் இந்த பெண்களை திருமணம் முடிக்கலாம் என்றெல்லாம் லாஜிக்கலி கூட பல காரணங்களை பிராக்டிக்கல் லைஃபை அடிப்படையாக வைத்து சொல்வார்கள். இப்படி பல காரணங்கள் இருக்கலாம். ஆக மொத்தத்தில் இஸ்லாம் ஒரு விஷயத்தை அனுமதிக்கிறது என்று சொன்னால் அது ஏனோ தானோ என்று அப்படியே சொல்லவில்லை அந்த சட்டத்தை. அதற்கு பின்னால் நிச்சயமாக இறைவனுடைய நுட்பம், ஞானம், விஸ்டம், ஹிக்மத் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனைவருக்கும் அல்லாஹ் சொன்ன சட்டத்திட்டங்களை எல்லாம், இது இறைவன் சொன்ன சட்டத்திட்டங்கள், இந்த சட்டத்திட்டங்களுக்கு பின்னால் நிச்சயமாக இறைவனுடைய ஒரு நோக்கம், காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் அல்ல என்கிற அந்த நம்பிக்கையோடு இஸ்லாம் சொல்லக்கூடிய சட்டங்களை ஏற்று வாழக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் நமக்கு தருவாராக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.